மகாஜனிகளே, உங்க ஷாலினி டிவியில கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் கருடன். இந்த படத்தோட கதை என்னன்னா, தேனியில கொம்பையம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு நிலம் சென்னையில ஒரு முக்கியமான பகுதியில இருக்கு. அதோட மதிப்பு பல கோடி ரூபாய் வரும். அந்த நிலத்தை அபகரிக்க அமைச்சரா இருக்கிற RV Udhayakumar plan பண்றாரு. அந்த நிலத்துக்கான பட்டயம் கோயிலுக்கு சொந்தமான ஒரு வங்கி லாக்கர்ல இருக்கு. அதை எடுத்தாதான் அந்த நிலத்தை ஈஸியா ஆட்டைய போடலாம். கோயிலையும் கோயில் சொத்தையும் வடிவுக்கரசி குடும்பம் தான் பராமரிச்சுட்டு வராங்க. அந்த குடும்பத்துல ஒருத்தர் தான் உன்னி முகுந்தன். அவரு யாருமே இல்லாத சூரிக்கு அடைக்கலம் கொடுத்து தன்னோட குடும்பத்துல ஒருத்தரா சேர்த்துக்கிறாரு. உன்னி முகுந்தனோட ஃப்ரெண்டு தான் சசிகுமார். அவரும் இவரும் இணை பிரியாத நண்பர்கள். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த பட்டயத்தை எடுக்கணும்னா இவங்க நட்புல விரிசலை ஏற்படுத்தணும்னு அந்த அமைச்சர் குரூப் சில பல வேலைகளை பண்ணுது. இதுல அந்த அமைச்சர் குரூப் ஜெயிச்சிச்சா இல்லையா, சொக்கன் என்ற சூரி கடைசியா தலை பக்கம் நின்னார், விஸ்வாச பக்கம் நின்னாரா இல்ல நியாயத்து பக்கம் நின்னாரா அப்படிங்கறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் துரை செந்தில்குமார். சிவகார்த்திகேயனுக்கே எதிர் நீச்சல் அடிக்க கத்து கொடுத்தவரு இந்த படத்துல சூரி கையில அருவாளை கொடுத்து ஆக்ஷன்ல குதிக்க விட்டுருக்காரு. ஆனா இந்த படத்தோட கதை வெற்றிமாறன், டைரக்ஷன் மத்த வேலைன்னா துரை செந்தில்குமார். சும்மா சொல்லக்கூடாதுப்பா, படத்தை ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காரு டைரக்டர். 3 கதாபாத்திரங்கள், அவங்களுக்குள்ள உண்டான நட்பு, சூரியோட விசுவாசம், அங்கங்க வந்து போற காதல், ஆக்ஷன், காமெடி அப்படின்னு படத்தை கலவையா ரொம்ப நல்லாவே கொண்டு போற டைரக்டர். அதுவும் குறிப்பா அந்த இன்டர்வல் காட்சி இருக்க, அரசக்க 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 சூப்பர். தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த படத்தோட கதையின் நாயகனா சூரி. இந்த படத்துல நீங்க வேற ஒரு சூரிய பார்க்கலாம். ஆமா, நியாயத்து பக்கம் நிக்கிறதா விசுவாசத்தோட பக்கம் நிக்கிறதா அப்படின்னு தடுமாறுற காட்சி, கதறி அழுற காட்சி, சாமி வந்து ஆவேசமா ஆடுற காட்சி, loves, action scene, comedy scene அப்படின்னு ஆல் ரவுண்டு எல்லா ஏரியாவிலையும் மனுஷன் அடடே அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுத்துறாருப்பா. அவரோட சினிமா வாழ்க்கையில இந்த படமும் ஒரு முக்கியமான படம். சசிகுமார் நட்பு துரோகம் அப்படின்னு இவரை சில படங்கள்ல பார்த்திருக்கலாம். ஆனா அதே விஷயத்த இந்த படத்துல இவரு வேற மாதிரி கொடுத்திருக்கார். குறிப்பா சூரிய ஹீரோவா நடிக்க வச்சு அவருக்கு பக்கபலமா இவர் நடிச்சதுக்கே இவருக்கு பெரிய சல்யூட். சசிகுமாருக்கு நண்பனாகவும் சூரிக்கு அண்ணனாகவும் உன்னி முகுந்தன் அவரோட கேரக்டரை சிறப்பா செஞ்சு மிரட்டி இருக்காரு. கதாநாயகியா ரேவதி சர்மா அழகா இருக்காங்க. இச்சிகா இச்சிகா நல்லா நடிக்கவும் செய்யறாங்கப்பா. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சிறப்பா பண்ணிட்டாங்க. சசிகுமாருக்கு ஜோடியா சிவாதா வராங்க. சும்மா சொல்லக்கூடாது, நடிப்புல குறிப்பா சொல்றேன்னா சூரி கிட்ட பேசி அழுகுற காட்சி, அந்த போலீஸ் ஸ்டேஷன் காட்சி, இதுலெல்லாம் நடிப்புல பின்னி படல் எடுத்துட்டாங்க. உன்னி முகுந்தனுக்கு ஜோடியா ரோஷினி ஹரிப்பிரியன் வராங்க. அவங்களும் கொடுத்த கேரக்டரை கரெக்டா பண்ணிட்டாங்க. அடுத்தது பாட்டிமாவா வர்ற நம்ம வடிவுக்கரசி சும்மா சொல்லக்கூடாது, அவங்களோட அனுபவ நடிப்புல அசத்திட்டாங்க. அடுத்ததா சமுத்திரகனி, RV Udhayakumar, இந்த ரெண்டு டைரக்டர்ஸுமே இந்த படத்தோட டைரக்டர் என்ன எதிர்பார்த்தாரோ அந்த நடிப்பை கரெக்டா வழங்கிட்டாங்க. இந்த படத்தோட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இவரோட இசையில கண்ணின் கொடி அப்படின்ற பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் சும்மா சொல்லக்கூடாது, இந்த படத்தை ரொம்ப விறுவிறுப்பா கொண்டு போனதுல இவரோட பின்னணி இசை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் ஆர்தர் ஏ வில்சன் சும்மா சொல்லக்கூடாது, சண்டை காட்சியிலையும் பாடல் காட்சியிலையும் இவரோட கேமரா ரொம்ப அழகா படம் முடிச்சிருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா அந்த கிளைமாக்ஸ் சண்டை காட்சியில இவரோட அந்த கலர் டோன் வச்சார் பாத்தீங்களா, சூப்பர் அப். இந்த படம் ஆரம்பத்துல இருந்தே இறுதி வரைக்கும் நல்லா விறுவிறுப்பா போயிருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா அந்த இன்டர்வல் காட்சி எல்லாமே சூப்பர் தான். ஆனா சண்டை காட்சியில அதிகப்படியான ரத்தம், வெட்டுக்கூத்து இந்த விஷயத்தெல்லாம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். மொத்தத்துல கருடன் வெல்டன். மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேற ஒரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்க Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.